உறவுகளுக்கு வணக்கம். இப்போ இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிறதுல இந்த கருப்பு கன்றுக்குட்டி இருக்குது இல்லைங்களா, இந்த கருப்பு கன்றுக்குட்டியும் இதனோட அம்மாவும் வந்து வளர்ப்புக்கு ஆள் பற்றாக்குறை காரணமாக வந்து இன்னொரு தோட்டத்துக்கு போகுதுங்க. இதில் வந்து ஒரு சின்ன தகவல் என்னென்னா, இந்த வளர்ப்புக்கு போகுது இல்லைங்களா இன்னொரு தோட்டத்துக்கு, அதை பிடிச்சிட்டு போகிறவங்க வந்து என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, இந்த திமிழ் இருக்குது இல்லைங்களா, இந்த கன்றுக்குட்டியோட திமிழ், இது வந்து காலங்கண்ணுங்க ஆக்சுவலாக. இதுவும் இதோட அம்மாவும் இன்னொரு தோட்டத்துக்கு போகுது. இந்த திமிழ் இருக்குது இல்லைங்களா, அந்த திமிழுக்கு பின்னாடி முதுகில் வந்து உங்களுக்கு ஒரு சுழி மாதிரி தெரியும். இந்த சுழி வந்து திமிழை ஒட்டி இருக்குது. இன்னொன்று என்னென்னா, கீழே இந்த தொப்புள் கொடி இருக்குது இல்லைங்களா, இந்த காலங்கண்ணோட தொப்புள் கொடி இருக்குது இல்லைங்களா, இந்த தொப்புள் கொடிக்கு இந்த பக்கம் இருக்குங்க, திமிழை ஒட்டி இந்த பக்கம் இருக்குது. இந்த சுழி வந்து இங்கே இருக்கிறதுக்கு பதிலாக இந்த தொப்புள் கொடியிலேருந்து இந்த பக்கம் வால் பகுதியில், தொப்புள் கொடிக்கு இந்த பக்கம், எக்ஸாக்டாக தொப்புள் கொடி மேலே கூட இருக்கக்கூடாது, தொப்புள் கொடிக்கு இந்த பக்கம் வால் பகுதியில் இருந்ததுன்னா கன்றுக்குட்டி இந்த காலங்கன்று வந்து ஃப்யூச்சரில் வளர்ந்து காளையாகும்போது வளர்க்குறவங்களோட கட்டுப்பாட்டில் சொன்னபடி கேட்டு நல்லபடியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி பிடிச்சிட்டு போகிறவங்க ஒரு தகவல் சொன்னாங்க. இன்னொன்று என்னென்னா, அந்த சுழி வந்து அதே போல் இந்த பக்கம் தொப்புள் கொடிக்கு இந்த பக்கம் இருந்ததுன்னா குடும்பத்துக்கும் நல்லது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. எந்த பிரச்சனையும் சண்டை சச்சரவும் இல்லாமல் குடும்பத்துக்கும் நல்லாயிருக்கும், செல்வம் செழிக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அதை அந்த தொப்புள் கொடிக்கு இந்த பக்கம் திமிழை ஒட்டி இந்த சுழி இருக்கிறதுனால இது வந்து அவ்வளோவா வந்து இந்த கன்றுக்குட்டி சொல் பேச்சு கேட்காது, குடும்பத்துக்கும் வந்து அவ்வளோவா நல்லதில்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை பற்றினோட உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறத கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. இது எதனால் இப்படி சொல்கிறாங்க அப்படிங்கிறத தெரிஞ்சவங்க இருந்தாலும் நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அனைவருக்கும் நன்றி, இயற்கைக்கு நன்றி.